ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடையாதுங்க. விற்பனைக்கு கிரு கிராஸ் கிடையாதுங்க. தலையத்து கிடாரி, நாலு பல் கிடாரிங்க. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. எட்டு பல்ல நாலு பல் உளுந்து முளைச்சிருச்சு, நாலு பல் பால் பல் இருக்குதுங்க. கிடேரி நல்லா பெருவிட்டு இருக்குது. நல்லா நைஸ் தோல் உடசலான கிடேரிங்க. நல்லா மடிச்சட்டுங்க. பின் விலாசம் நல்ல விலாசம், புற ஏத்தமான கிடாரி. நல்ல மடி லூஸ் இருக்குது. நல்லா மடிச்சட்டுங்க. ஈத்து மாட்டுக்கு அந்த அளவுக்கு மடி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா மடிச்சிட்டு இருக்குது. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. காம்பு நல்லா லென்த்தாக இருக்குதுங்க. ஈத்து மாட்டு காம்பு வரிசை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். கறக்கறக்கெல்லாம் பூ மாதிரி இருக்கும். உடம்பு கூச்சம் மேல் கூச்சம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. எங்கே தொட்டு எங்கே நின்னாலும் பொட்டாட்டம் நிற்கிதுங்க. குறைஞ்சபட்சம் அந்த கிடையாது தலையத்துலேயே ஒரு அஞ்சு நாலு ஒம்போதுலேருந்து பத்து லிட்டர் பால் வரைக்கும் தழுவுசாக கறக்குங்க. இன்னும் மடி ஃபுல்லாக வருங்க. இந்த மடி சுருக்கம் ஃபுல்லாக இருக்குது. அடர் தீவனம் தாழி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குதுங்க. இப்போ அடர் தீவனம் தாழி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குது. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நல்ல கிடையாது, ரொம்ப சாதுவான கிடையாதுங்க. தெளிவான கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு எட்டு தான் தெளிவாக வச்சு சொல்லி வச்சு கறக்கலாம். எந்த ஈத்து பத்து லிட்டருக்கு மேலே வரும். அடுத்த ஈத்துல ஒரு ஏழாயிரம் கூட கறக்க அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குங்க. ஜாதி பொறுப்பு இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடையாரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோலாம் அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. இரண்டாம் ஈத்து கடை முளைப்புங்க. இரண்டாம் ஈத்து கடப்பல்லு பார்த்தா முளைக்குதுங்க. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு பத்து நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. பத்து நாள் டு பாஞ்சு நாள் ஆகுங்க. நம்ம மடி சுருக்கு இருக்குது. மடி நல்லா மடிச்சிட்டு இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. தலையத்துலேயே அந்த கிடேரி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு சாயந்தரம் அஞ்சு பதினோரு லிட்டர் பால் கறந்துருக்குது. இந்த ஈத்து கண்டிப்பாக ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு லிட்டர் பால் பதி பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் கேரண்டியாக வருங்க. ஒரே நாள் டார்க் செவலைங்க, தெளிவாக இருக்குது. நல்லா மடிக்கட்டு லூஸு, நல்ல மடி லூஸ் இருக்குது. மடிக்கட்டு இருக்குது. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. மாட்டில் இந்த கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடையரி தேர்வு செய்யும் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. இது ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான கிடையாது. ரெண்டுமே தெளிவாக இருக்குதுங்க. எந்த குறைபொழுது எதுவும் கிடையாது. எந்த குறைன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாதுங்க. தெளிவான கிடையாது. குறைஞ்சபட்சம் பத்து இந்த இது ஒரு பன்னெண்டு லிட்டர் தழுவசாக கறக்கலாம். அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. மடி லூஸ் இருக்குது. காம்பு வரிசை இருக்குதுங்க. பொறுப்புகள் எல்லாம் இருக்குது. நல்லா வாய் கடிசான கிடையாது. தெளிவான கிடையாதுங்க. ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆகுங்க. நல்லா மடி நல்லா லூஸ் இருக்குது. கண்ணு படையில் பார்த்தீங்கன்னா நடக்க முடியாத அளவுக்கு மடி வருங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. மடி வருங்க. நல்லா மடி லூஸ் இருக்குது. தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடையாரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.